அன்பின் விதை தூவிய நாட்கள், அமைதியின் புள்ளி கொண்ட நாள்கள், தினம்தோறும் உற்சாகத்தோடு வாழ்வோம். கலங்காம பெண்ணுலகின் கனவுகளோடு. இருப்பே கல்லூரி விளக்குகள் ஏற்றிட விளைந்த செம்மலரும் இன்றைய பாரிசு கலையின் சக்கரத்தில் நகர்ந்து செல்கின்ற 15 நூற்றாண்டுகள் எம்மிடம். விழிப்பே கல்லூரி விளக்குகள் ஏற்றிட விளைந்த செம்மலரும் இன்றைய பாரிசு கலையின் சக்கரத்தில் நகர்ந்து செல்கின்ற 15 நூற்றாண்டுகள் எம்மிடம். விழிப்புணர்ச்சி கைகோர்த்து நமதா இன்றும் நம்மில் ஒவ்வொருவர் முதன்மையாக்கின்ற கல்லூரிகளையும் பெருமை கண்ணும் இந்த காலம் நமது பெருமைக்கும் இடம். வெற்றியின் அம்பர்கள் ஏறுது விண்ணிடம், முன்னெடுக்க புதிய சாதனைகள் என்றும். இவர்களின் பாடல்கள் என்றென்றும் கேட்கும், நாம் எழுப்பும் காரியங்கள் யாரும் வாழ்த்தும். நினைவின் உருவமாய் இடம் பெற்று எம்மை பின்தொடர்ந்து வரும் போராட்டம், அவைகளை திருப்பி எங்கள் புத்துருக்கினால் செமையான எதிர்காலம் பார்க்க வைத்து விழிப்புணர்ச்சி கை கோர்த்து நமதா இன்றும் நம்மில் ஒவ்வொருவர் முதன்மையாக்கின்ற கல்லூரிகளையும் பெருமை கண்ணும் இந்த காலம் நமது பெருமைக்கும் இடம். வெற்றியின் அம்பர்கள் ஏறுது விண்ணிடம், முன்னெடுக்க புதிய சாதனைகள் என்றும். இவர் கல்லூரி விடமத்தாய் என்றும் நம்மில் ஒவ்வொருவர் முதன்மையாக்கின்ற கல்லூரிகளே எம்மின் பெருமை கண்டும் இந்த காலம் நமது பெருமைக்கும் இடம்.
நினைவின் துருவமாய் இடம் பெற்று எம்மை பின்தொடர்ந்து வரும் போராட்டம் அவைகளை திருப்பி எங்கள் புத்துருக்கினால் செம்மையான எதிர்காலம் பார்க்க வைத்து விழிப்புணர்ச்சி கைகோர்த்து நமதாய் இன்றும் நம்மில் ஒவ்வொருவர் முதன்மையாக்கின்ற கல்லூரிகளை எம்மின் பெருமை கண்ணும் இந்த காலம் நமது பெருமைக்கும் இடம்.
கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. ஞானமே உருவாம் ரீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. அமெரிக்க மிஷனரி தந்திடும் நிலையம் ஆண்டுகள் பல பல ஓங்கி விமரிசையுடனே விளக்கினை ஏற்றி விளங்கிடும் சின்னத்தை தாங்கி சீரே நீ வருவாயே, நரும் தீங்களை பரப்பிடுவாயே, சிறுவரை பயிற்றிடுவாயே. 1875 ஆண்டினில் அங்குதித்தாயே. ஆங்கில அறிவோடு தீந்தமிழ் தனையும் மாண்புற தந்தயம் தாயே. சாவகச்சேரியில் தோன்றி சர்வ சாஸ்திரங்கள் தருவாயே. சரணங்களுன் பதம் யாமே. சமய கலையறி உணர்வோடு சேர்ந்து சந்தத முன்புகள் பாடி துதிப்போம், துதிப்போம், துதிப்போம். தூய்மலர் கொண்டு நாம் துதிப்போம், தூய்மலர் கொண்டு நாம் துதிப்போம்.
வைத்திருக்கின்றோம். 1875ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இக்கல்லூரி 2025இல் தனது 180வது ஆண்டினை கொண்டாடுகின்ற இந்த காலப்பகுதி ஒரு வருட காலம் நாங்கள் சிறப்பான பாடசாலைக்கான விசேட சமூக நிகழ்வுகள் என பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் ஒழுங்கு செய்து வருகின்றோம். அதற்காக உருவமைக்கப்பட்ட இந்த விசேட கொடியினை இப்பொழுது நிகழ்வுடைய சிறப்பு அதிதி வைத்திய கலாநிதி எஸ் அருணேசன் அவர்கள் ஏற்றி வைக்கின்றார்.
இருக்கின்ற வைத்திய கலாநிதி எஸ் அருள்நேசன் அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்ற இதே வேளை இன்றைய நிகழ்வை நாங்கள் மங்கள விளக்கு அருள்நேசன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து சுடரை ஏற்றி வைக்குமாறு கல்லூரி முதல்வர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இத்தோடு மங்கள விளக்கை
யாழ் டிறிபேக் கல்லூரியினுடைய 180வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு எம்மாலே நடத்தப்படுகின்ற அனுபவ பகிர்வு 12க்கு அனுபவ பகிர்வினை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்கள் கல்லூரியினுடைய பழைய மாணவர் ஓய்வு நிலை வைத்திய அதிகாரியுமாகிய திருவாளர் அருள்நேசன் அவர்களே, எங்கள் கல்லூரியினுடைய பிரதி அதிபர்களே, அன்பார்ந்த ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். எங்கள் கல்லூரி 1875ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று 180 ஆண்டுகளை தொட்டு நிற்கின்ற இவ்வேளையில் நமது கல்லூரியானது பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகின்றது. அந்த வகையில் ஒரு அங்கமாகிய அனுபவ பகிர்வு நிகழ்விலே இன்று 12வது நிகழ்விலே அனுபவ பகிர்வினை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கல்லூரியினுடைய பழைய மாணவரும் ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி திரு அருள்நேசன் அவர்கள் இந்த கல்லூரியில் படித்து ஒரு வைத்தியராகி பல்வேறு இடங்களில் தன்னுடைய வைத்திய பணியினை மிகவும் சிறப்பாக செய்தவர். உண்மையில் அவர் கைதடி பிரதேசத்திலே வைத்திய அதிகாரியாக கடமையாற்றிய போது நான் பல சந்தர்ப்பங்களிலே அவரை சந்திக்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த வகையில் அவர் கைதடி பிரதேசத்திலே ஆற்றிய சேவை மகத்தானது. உண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே உங்களுக்கு தெரியும், ஒரு கடவுள் என்று ஒருவர் வைத்திய அதிகாரி இருந்து இப்போது அவர் இழந்து விட்டார். அவருக்கு ஒப்பாக கைதடி பிரதேசத்திலே ஒரு சிறந்த வைத்தியராக திகழ்ந்தவர் திரு அருள்நேசன் அவர்கள். இந்த கல்லூரியினுடைய கல்லூரி அவரை வளர்த்தெடுத்து ஒரு வைத்திய அதிகாரியாக மிளிர வைத்து இன்று இந்த கல்லூரி அழகு பார்க்கின்றது. அந்த வகையிலே அவர் இப்போது ஓய்வு நிலை இருந்தாலும் கூட தன்னுடைய தொழிலை செய்ய வேண்டும் என்று இப்போதும் தன்னுடைய தொழிலை எங்களுடைய மக்களுக்காக செய்து வருகின்றார். உண்மையில் இந்த கல்லூரியிலே புகழ் பூத்த எங்களுடைய கல்லூரிக்கு பெருகும் தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற திரு தில்லைநாதன் செந்தில் மோகன் அவர்களுடைய உடன் கல்வி கற்ற ஒருவர் திரு அருள்நேசன் அவர்கள். எப்போதும் அருள்நேசனுடைய சிறப்பையும் அருள்நேசனுடைய சேவையினையும் எங்களுடைய தில்லைநாதன் சார் அவர்கள் நாங்கள் கதைக்கின்ற போது நெடுக சொல்லுவார். அந்த வகையில் இந்த கல்லூரியினுடைய ஒரு புகழ் பூத்த ஒரு மாணவனாக திகழ்ந்திருக்கிறார். பாடசாலையில் கல்வி கற்ற காலங்களிலும் பின்னரும் தான் பெற்ற அனுபவங்களை எங்களுக்கு வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார். அந்த வகையில் அவரை கல்லூரி சமூகம் சார்பாக வருக வருக என வரவேற்று எனது தலைமை உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாடசாலையினுடைய 150வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் முகமாக வாரந்தோறும் நடைபெறுகின்ற இந்த அனுபவ பகிர்வு நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இப்பாடசாலையினுடைய முதல்வர் திரு பேரின்பநாதன் அவர்களே, பாடசாலை பிரதி அதிபர் அவர்களே, பாடசாலையினுடைய ஆசிரியர்களே, பள்ளி மாணவர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது காலை வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இந்த நிகழ்வுக்கு என்னையும் கலந்து இந்த அனுபவ பகிர்வை வழங்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு முதலில் பாடசாலை அதிபருக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பற்றி பெரிய ஒரு விளம்பரம் செய்து ஏற்கனவே முடித்து விட்டார்கள். நான் இந்த 34 வருட வைத்திய சேவையில் ரெண்டே ரெண்டு வைத்தியசாலையில் தான் கடமையாற்றியிருக்கிறேன். வழமையாக 5 வருடங்களுக்கு ஒரு தடவை இடமாற்றங்கள் செய்வார்கள். ஆனால் நான் 34 வருடத்தில் 2 ஹாஸ்பிட்டல் மாத்திரம்தான் வேலை செய்தேன். அதோட நான் ரிட்டையர் பண்ணிட்டேன். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் நான் வேலை செய்த ஹாஸ்பிட்டல் மிகவும் ஒரு பின்தங்கிய ஒரு பிரதேசம். கிட்டத்தட்ட 17-18 வருஷம் அதுக்குள்ள வேலை செய்தேன். பிறகு பேருந்து 1986ஆம் ஆண்டிலிருந்து 2003, 2003 முடிய கைதடியிலிருந்து 2003லேருந்து 2021 டிசம்பர் மட்டும் ஒர்க் பண்ணினேன். அது எனக்கு மேலதிக பொறுப்பாக அரச முதியோர் இல்லத்தையும் பார்வையிடுமாறு திணைக்களம் பணித்ததுக்கு அதையும் செய்தேன். அது ஒருத்தருக்கும் அப்படி ஒரு 34 வருஷ சர்வீஸில் 2 வைத்தியசாலையில் வேலை செய்ய வரையும் கிடைக்கவில்லை. ஏதோ 2 இங்கேயும் கடைசி மட்டும் கைதடியிலையும் முக்கிய பண்ணின வழியை தான் ஆளை போட்டோம், அல்லது அப்படியே இருந்திருப்பேன். அப்படியே இல்லாமல் தான் சில வைத்தியசாலைகளுக்கு ஒருத்தரும் விரும்பி கேட்பதில்லை என்றால் வேலை கொஞ்சம் கூட இருந்தால் வைக்க மாட்டாங்க. இப்போ தற்போது வந்து 2021 டிசம்பருக்கு பிறகு நான் உங்களுக்கு தெரியும், இணுவில் ஒரு பிரபல தனியார் வைத்தியசாலை ஒன்று இருக்குது. அங்கே வந்து நான் இப்போதும் தொடர்ந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். நான் ஆரம்ப கல்வி வந்து எனக்கு சாவகச்சேரி கச்சாய் வீதியில் உள்ள ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் 1 தொடக்கம் 5 வரையும் கல்வி கற்றேன். அப்போ நாங்கள் முன்பள்ளிகள் எதுக்கும் செல்லவில்லை. அப்போ வெறும் நிலத்தில் மண்ணை அள்ளி போட்டு தான் வீட்டில் ஆனாவன் எழுதி படித்த காலம். முன்பள்ளிகள் என்றால் எனக்கு என்னன்னே தெரியாது. அப்போ அது படிச்சுட்டு தான் நாங்கள் அங்கே போனது. என்னென்னா நான் வந்து படிக்கல முதலாம் ஆண்டில் கொஞ்சம் பள்ளிக்கூடம் போகிறதுல கொஞ்சம் பின்னடிச்சு கொண்டுபடியாக 2 தடவைகள் முதலாம் ஆண்டு படித்தேன். அப்போ நான் அந்த இந்த வகுப்பில் உள்ள வயதிலிருந்து ஒரு வயசு வித்தியாசத்தில் இந்த இதில் போய் கொண்டிருந்தது. பிறகு நான் தொடர்ந்து அப்படியே முன்னேறி கொண்டு போயிட்டேன். 6ஆம் ஆண்டுக்கு தான் நீங்கள் ட்ரீபா காலேஜுக்கு வந்து காலடி எடுத்து வைக்கிறோம். அப்போ வந்து எங்களுக்கு இங்கே பாடசாலையில் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவு பரீட்சை ஒன்று 6ஆம் ஆண்டில் நடக்கும். 6ஆம் ஆண்டுக்கு ஒரு பொதுவாக எல்லா மட்டுவில் கொரியாமத்தில் மினிஸ்ட்ரியில இருந்து பள்ளிக்கூடங்கள்ல இருந்தெல்லாம் பிள்ளைகள் வந்து இங்கே ஒரு கொமன் ஒரு எக்ஸாம் ஒன்று மேத்ஸ், தமிழ் அப்படி ஏதோ ஒரு 3 பாடமோ இல்லை அப்படி ஒரு எக்ஸாம் ஒன்று வைக்கணும். அந்த எக்ஸாம் இந்த ரிசல்ட்ஸை பார்த்து தான் அநேகமாக எங்களை உள்வாங்கிறது. அப்போ பொதுவாக எல்லா வகுப்புலையும் 4 டிவிஷன் இருக்கும், ABCD என்று 4 டிவிஷன். அதில் நாங்கள் வந்து ஏபி அநேகமான வாராக்களை ஏபிக்குள்ள சேர்த்துருவினோம். ஏற்கனவே இருந்தாக்கள் சிடியில் இருக்கணும். அப்போ நான் வந்து எனக்கு 6ஆம் ஆண்டில் தரப்பட்டது ஏ டிவிஷன். இப்போ இவங்க சொன்னாங்க இங்கே வர சி டிவிஷன், சியும் டியும் தான் நல்ல கெட்டிக்கார பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறது, இதுக்குள்ள இருக்கிறாங்க கொஞ்சம் பிரச்சனை, உடனே எடுக்க மாட்டேனோம்னு சொல்லி சரி எதுக்கும் இருந்து படிப்போம் என்று நாங்கள் படித்து கொண்டிருந்தோம். அப்போ 6ஆம் ஆண்டில் எங்களுக்கு வளமையாக ஒவ்வொரு தவணையும் பாடசாலை தவணம் முடிவில் வந்து எங்களுக்கு வகுப்பு பெர்ஃபார்மன்ஸ், பாடசாலை செயற்பாடுகளை மேடையில் வச்சு அறிவித்து முதல் 3 இடங்களுக்கும் ரிப்போர்ட்ஸ் வந்து மேடையில் தெரியும். அது அந்த காலம் தொடங்க ஒரு வழக்கமாக இருந்தது. முதல் ஒவ்வொரு வகுப்புலையும் முதல் 3 இடங்களையும் பெற்ற மாணவர்களுக்கு அதிபரால் அந்த தேர்ச்சி அறிக்கைகள் வந்து வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படலாம். இப்போ அதில் வந்து ஒரு பாடத்தில் சில வேளையில் திறமையாக செய்து 100 புள்ளிகள் பெற்றிருந்தா அதுக்கு புறம்பான ஒரு ப்ரைஸ் கொடுக்கணும். அதுக்கு அந்த ரிப்போர்ட்டோட தேர்ச்சி அறிக்கைகளோட புறம்பான ஒரு பரிசும் அந்த அந்த பாடத்துக்குரிய ஆசிரியரால் வழங்கப்படுவது வழமை. அப்போ எங்களுக்கு ஆண்டில் படிக்க ஒரு புதுசாக அந்த சமூக கல்வி என்ற ஒரு பாடம் அறிமுகமானது. கற்பித்த ஆசிரியர் அருட்பிரகாசம் என்ற ஒரு ஆசிரியர் இருந்தவர். அவர் எனக்கு ஒரு 100 புள்ளி போட்டுவிட்டார். பாடத்துக்கு 100 புள்ளி போட்டு விட்டார். அதே மாஸ்டர் ஒரு சி வகுப்புலையும் படிப்பிக்கிறவர், அங்கேயும் ஒரு 100 புள்ளி போட்டுட்டார். அப்போ அண்டு தவணை பரீட்சை முடிவில் எங்களுக்கு சிறப்பான ஒரு இது பரீட்சை பெறுபவர்கள் அடங்கிய அறிக்கை திரைகளை எங்களுக்கு புறம்பான பரிசும் தரப்பட்டு, பிறகு அடுத்த 7ஆம் ஆண்டில் அந்த அறிக்கையின் அடிப்படையில் எங்களை கொண்டே ஒரு நல்ல வகுப்பில் போட்டாங்க. சரி, அப்போ நான் கேட்கப்பட்டது ஏன் அப்படி செய்தீங்கன்னா, அது வந்த ஒரு தடவை உடனடியாக நாங்கள் வந்து நல்ல வகுப்பில் போடுறையில் அவை இந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து பார்த்தா நாங்கள் பிறகு இது பண்ணுறோம் நாங்கள்னு சொல்லிக்கணும். சரியா? நாங்கள் வந்து பள்ளிக்கூடங்களில் மருத்துவத்தில் படிக்க போயிருக்க முதலாம் நாள் எங்களோட வகுப்புக்கு வந்து ஒரு மருத்துவ பேராசிரியர், புகழ்பெற்ற ஒரு மருத்துவ பேராசிரியர், இப்போது அவர் காலமாகிவிட்டார். அவர் ஒரு எழுத்தாளரும் கூட, பேராசிரியர் நந்தி என்று புனே அழைக்கப்படுபவர். அவர் அந்த வகுப்புக்கு வந்தால் முதலாவது கேள்வி எங்களுக்கு என்னன்னா, who is the important person in the hospital? ஒரு வைத்தியசாலையிலுடைய முக்கியமான நபர் யார் என்று கேட்பேன். அப்போ மாணவர் அங்கே இருக்கிற மருத்துவத்துக்கு படிக்கிற ஒரு கதையை சொல்லுவேன். ஒரு ஆள் டாக்டர் என்னும், ஒரு ஆள் நர்ஸ் என்னும், ஒரு ஆள் கூட்டுறவன் லேபர் என்னும், அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த நோயாளி என்று சொல்லி சொல்கிற ஆட்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கணும். அப்போ ஒரு வைத்தியசாலையில இருக்கிறது முக்கியமான ஒரு நோயாளி. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பாடசாலையில், இந்த பாடசாலையில் முக்கியமான நபர் வந்து மாணவர்கள். பாடசாலையில் முக்கியமான நபர் மாணவர்கள். மாணவர்களுக்கு தான் பாடசாலை உருவாக்கப்பட்டதை ஒழிய ஆசிரியர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லி பாடசாலைகள் உருவாக்கப்படவில்லை. எனவே உங்கள் நலன், உங்களுடைய கல்வியும் உங்களுடைய அறிவும் உங்களுடைய ஆற்றலையும் மேம்படுத்துவதற்காக தான் இங்கே பாடசாலை உருவாக்கப்பட்டது. ஒரு சிறிய ஒரு கதை. 1907ஆம் ஆண்டில் இந்த கனடாவில் வந்து ஒரு பாலம், கியூபெக் பாலம்னு சொல்கிற ஒரு பாலம் ஒன்று இருந்ததாம். அந்த பாலம் வந்து 1907ஆம் ஆண்டு இடிஞ்சு விழுந்துட்டான். அது உண்மை சம்பவம். இப்போ இடிஞ்சு விளையக்கலாம் அது 75 தொழிலாளர்கள் கிட்ட இறந்து போயிட்டுமா. இப்போ அந்த பாலம் இடிஞ்சு விழுந்த பிறகு அந்த பால நிர்மாணத்துக்கு பங்கேற்ற முழு பொறியியலாளர்களையும் அழைத்து விசாரணை ஒன்று நடத்தி போட்டு இனிமேல் காலத்தில் இப்படியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்று சொல்லி போட்டு அவங்க என்ன செய்தாங்களாம்னு சொல்லி சொன்னால் ஒரு சத்தியப்பிரமாணம் ஒன்று செய்விச்சாங்களாம். அந்த சத்தியப்பிரமாணத்தில் எல்லாருக்கும் இரும்பிலான மோதிரம் ஒன்று போட்டாங்களாம். இரும்பு லோகத்தினாலான மோதிரம் அணிவிக்கப்பட்டு இனிமேல் காலத்தில் பொறியியல் தவறுகளால் இப்படியான ஒரு அனர்த்தம் நடக்கக்கூடாதுன்னு ஒரு சத்தியப்பிரமாணம் பண்ணினார்களாம். அப்போ அந்த இரும்பை வந்து எங்கே இருந்து எடுத்தாங்களாம்னு சொல்லி சொன்னால் அந்த உடைஞ்ச பாலத்தில் இருந்த இரும்பை எடுத்து தானே அது செய்தது. அது இப்போ நடைமுறையில் இருக்கான். அப்போ அந்த பொறியியலாளன் விட்ட தவறால் பாலம் உடைஞ்சது, அடுத்து உயிர் சேதம் ஏற்பட்டது. ரைட்? இப்போ வைத்திய சேவையில் ஒரு தவறு நடந்தால் என்ன நடக்கும்? உயிர் சேதம் ஏற்படும், அவயவங்கள் சேதம் ஏற்படும், ஆயுள் பூராவும் நோயாளியாக அப்படியே படுக்கையில் இருக்க வேண்டிய ஒரு அவலம் ஏற்படும். ரைட்? அது மாதிரி ஆசிரியர்கள் தவறவிட்டால் ஒரு தலைமுறையே எங்களுக்கு பாதிக்கப்படும். அதே மாதிரி நாட்டில் வந்து நாட்டு தலைவர்கள் தவறவிட்டால் இந்த நாடே அழிந்து போகும். அதுதான் எங்களுக்கு அண்மையில் நடந்த சம்பவம். சரிதானே? இப்போ இந்த பாடசாலையில் நாங்கள் கற்க எங்களுக்கு நாங்கள் 6ஆம் ஆண்டு இங்கே வரைக்கல இருந்த அதிபர் அவர்கள், அவர் எப்போதும் ஒயிட் அண்ட் ஒயிட், வெள்ளை உடுப்போட அவரை காணலாம். வேறு ஒரு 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 நாள் வேறு ஒரு நிற உடையிலுமே அவரை காண முடியாது. ஒன்று ரெண்டு சம்பவங்கள், இப்போ ப்ரைஸ் டே அல்லது ஸ்போர்ட்ஸ், அதுக்கு மாத்திரம் அவர் சில உடுப்பை மாற்றிக்கொள்வார். மற்றபடி அவர் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டோடையே காலையில் ஆட்சி அளிப்பார். அடுத்தது எங்களுக்கு உப அதிபர், அடுத்தது கனிஷ்ட அதிபர். இப்படி மூன்று விதமான நிர்வாகத்திற்களை இந்த வகுப்புகள் 8ஆம் ஆண்டு வரை கனிஷ்ட அதிபர் கண்காணிப்புகளே இருந்தது. இப்போ என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு ஒவ்வொரு பாட வேளை முடிவிலையும் பெல் அடித்த ஹையோட ஒரு யாராவது ஒரு ஆள் அது தொடர்ச்சியாக ஒழுங்காக நடக்கும். மணி அடித்த ஹையோட ஒருக்கா சுற்றி கொண்டு வருவீங்க. ரைட், டீச்சர்ஸ் மாறிக்கணுமா, வகுப்பு ஃப்ரீயாக இருக்கா, என்ன நடக்கணும்னு சொல்லி சொல்லி. அப்படி ஏதாவது ஃப்ரீயாக இருந்தால் பிரின்சிபல் வந்தாருன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து இங்கிலீஷ் படிப்பிப்பார் எங்களுக்கு. ரைட்? இங்கிலீஷ் படிப்பிப்பார். நாங்கள் நல்ல நினைப்பாக இருக்கு எங்களுக்கு இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் கிளாஸ் எடுப்பார். அடுத்தது வந்து கேட்டு ஸ்டாஃப் ரூமுக்கு மானிட்டரை அனுப்பி அங்கேருந்து ஃப்ரீயாக இருக்கிற டீச்சர்ஸை கொண்டு வந்து வகுப்பு எடுக்க சொல்லி எங்களுக்கு கட்டளையிடப்படும். இது தொடர்ச்சியாக எங்களுக்கு நடந்தது. என்னுடைய நான் அதை சொல்கிறேன்.
வழமையாக பாடசாலைகள் கரையல் ரோட்டால போனால் ஒரு பெரிய ஒரு சத்தம் ஒன்று கேட்கும் என்ன?
கரொலியை நன்றி.
இத்தருணத்திலே இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது பாடசாலையின் 12வது அனுபவ பகிர்வு நிகழ்விற்கு பிரதம அதிதியாக இங்கு வந்து கலந்திருக்கும் எமது பாடசாலையின் பழைய மாணவனும் ஓய்வு பெற்ற வைத்தியருமான திரு அருள்நேசன் அவர்கள் மிக சிறந்த ஒரு அனுபவ பகிர்வை எமது பாடசாலைக்கு வழங்கியிருக்கின்றார். அவ்வகையிலே எமது பாடசாலையில் தான் கற்ற பாடங்களையும் தனக்கு கற்பித்த ஆசிரியர்களையும் தான் கற்றுக்கொண்ட அனுபவங்களையும் அந்த பாடங்களையும் அத்தனை வரிசையாக ஒரு ஒழுங்கு முறையிலே மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயன்படும் வகையில் மிக நேர்த்தியாக இங்கு கற்பித்து இருக்கின்றார். மேலும் எமது பாடசாலை அவர் கல்வி கற்ற காலத்திலே ஒழுக்கத்திலும் கல்வியிலும் எவ்வாறு சிறப்புற இருந்தது என்பதனை தனது அனுபவங்கள் வாயிலாக தானே ஒரு உதாரணமாக இங்கு வந்து அனைவருக்கும் முன்னிலே பகிர்ந்திருக்கிறார். மேலும் தன் பாடசாலையில் தான் கற்ற அனுபவங்களையும் தனது தொழிலின் மூலம் தான் பெற்றுக்கொண்ட அனுபவங்களையும் ஒரு மிக சிறந்த நன்றாக இங்கு எமது பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கியதற்காகவும் தனது நேரத்தையும் ஆற்றலையும் இங்கு வழங்கி சிறந்த அனுபவ பகிர்வு வழங்கியதற்காகவும் எமது பாடசாலை சமூகம் சார்பாக அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்நிகழ்வினை சிறப்பாக ஒழுங்கமைப்பதற்கு எமக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கும் எமது பாடசாலை அதிபருக்கும், இந்நிகழ்வை சிறப்பாக ஒழுங்கமைத்த எமது பாடசாலை ஆசிரியர்களுக்கும், இந்நிகழ்வை சிறப்பாக நெறிப்படுத்திக் கொண்டிருக்கும் திரு அரவிந்தன் ஆசிரியர்கள், திரு வெங்கடேசன் ஆசிரியர் அவர்களுக்கும், இந்நிகழ்வினை சிறப்பாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் திரு விஜயவாசன் பழைய மாணவர் அவர்களுக்கும், இந்நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் மூச்சி அமைப்பு ஜெயசிங்கன் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Brothers, all sin and evil pillory, move forward, sisters, press on to victory. Men and dames who daily show love and learning loyalty. Years ahead we shall bestow respect due to royalty. Stand, stand for me, brothers, for sin and evil pillory. Move forward, sisters, press on to victory. A rebel round we seek to bear faith and hope and charity. A thief for all the heart that dear, stain the love and purity. Stand, stand for me, brothers, for sin and evil pillory. Move forward, sisters, press on to victory. We stand and heroes hear a song while we wake the path alone and through the darkness paint the dawn. Earnest of the reign of God. Stand, stand for me, brothers, for sin and evil pillory. Move forward, sisters, press on to victory. Press on to victory.